மரித்த காரியம் மறுபடியும் வாழ்க்கையில துவங்க போகிறது என்று நம்புகிறவர்கள், ஹல்லேலூயா, ஆமென். உயிரை நீ அழுதது போதும். உயிரிழந்த எலும்புகளை உயிரடைய பண்ணுகிறவர். எசேக்கியேலை கொண்டு நிறுத்திவிட்டு ஆண்டவர் கேட்ட கேள்வி, இது உயிரடையுமா? இந்த உள்ள இந்த எலும்பு எப்படி இருக்குதுன்னா கேட்கல. ஆமென். அது உயிரடையத்தக்கதான கண்டிஷன்ல இருக்குதா? அது கேட்ட சிச்சுவேஷன்ல இருக்குது, இதை கேட்கல. ஆண்டவர் கேட்கிற உயிரடையுமா, உயிரடையுமா? எசேக்கியேல் சொல்லுகிற ஆண்டவர், அது நீர் அறிவீர். ஆமென். என்ன கண்டிஷன் கேட்கல. எலும்புக்கு என்ன கண்டிஷன்? ஆமென். டாக்டர் செக் பண்றது இன்னைக்கு என்ன கண்டிஷன்ல இவங்க இருக்கிறாங்க. கண்டிஷனை பார்த்து டாக்டர்ஸ் உயிரடையுமா உயிரடையாதான்னு சொல்லும் போது எந்த கண்டிஷனையுமே பார்க்காம உயிரடைய பண்ணுகிற தெய்வத்தை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், ஹல்லேலூயா. ஆகார் பிள்ளையை ஒரு ஓரமாய் படுக்க வைத்து விட்டு அவள் என்ன சொல்லுகிறான், நான் பிள்ளை